வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பார்க்க இருக்கிற தலைப்பு குற்றம் கடிதல். குற்றம் அப்படின்னா நாம என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம்? அடுத்தவங்களை ஏமாத்துறது, திருடுறது, கொலை பண்றது, இதெல்லாம் தான் குற்றம்னு நினைக்கிறோம். ஆனா வள்ளுவர் எதையெல்லாம் குற்றம் என்று நமக்கு எடுத்து காட்டியிருக்காரு. அதுக்கு இந்த அதிகாரம் வந்து மிக பயனுள்ளதா இருக்கு. நம்மளை நாம திருத்தி கொள்ள ரொம்ப உபயோகமா இருக்குது. சரி, நாம் என்ன நினைப்போம்? குற்றமா, நானா, அப்படின்னா என்ன, நான் எதுவும் செய்யலையே, நாம என்ன செய்யறோன்றே தெரியாத பல குற்றங்களை நாம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ரெண்டாவது, குற்றம் செய்தால் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் என்னென்ன, அதை பத்தி வள்ளுவர் தெளிவா சொல்லியிருக்காரு. கஞ்சனா இருக்கிறது கூட ஒரு குற்றமா? கஞ்சத்தனத்தை பத்தியும் வள்ளுவர் விளக்கியுள்ளார். சரி, இந்த அதிகாரத்துக்குள்ள போவோமா? தான் என்ற அகங்காரமும் கோபம், பெண்ணாசை இவை மூன்றும் ஒரு மனிதனிடம் இல்லாமல் இருந்தால் அவன் வாழ்வில் நிச்சயம் வெற்றி அடைவான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. நியாயம்தானேங்க? ஓகே. இன்னொன்னு, நியாயமாக கிடைக்க வேண்டியவருக்கு கொடுக்காமல் இருப்பதும் சரியா? நம்மால அடுத்தவங்களுக்கு நியாயமா போய் சேர வேண்டியது, இப்போ சொத்து பிரச்சனையாகட்டும் இல்ல உயில், இது மாதிரியான விஷயம் கூட நியாயமா நமக்கு அடுத்தவங்களுக்கு அது போய் சேர வேண்டிய பொருளை நாம தடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் குற்றம். தான் உயர்ந்த பதவியில் இருப்பது, இது நம்ம இயல்பா நிறைய பேர் பா நம்ம குடும்பத்திலே பார்ப்போம். நான் பெரிய அதிகாரியா இருக்கிறேன் அப்படின்றதுக்காகவே தன்னை விட மூத்தவனை கூட மதிக்காம வந்து மட்டம் தட்டி கீழ்த்தனமா நடத்துறது. இத அதிகார வர்க்கத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி, ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறோம் அப்படின்னா அடுத்தவங்களை ஒரு ஏளனமா பார்க்கறது, இதுவும் குற்றமாக வள்ளுவர் சொல்லுகிறார். முன் முறையற்ற கெடுதலான செயல்களை செய்து அதில் மகிழ்ச்சி அடைவது, சரிங்களா? தவறுனே தெரிஞ்சு செய்து அதுல ஒரு சந்தோஷம், அவன் அவன் போயிட்டானா, அவன் அழிஞ்சிட்டானா, அவாடா எனக்கு நிம்மதி, நான் சந்தோஷம் அடைகிறேன் அப்படின்ற எண்ணம் கூட குற்றம் என்று வள்ளுவர் எப்படி எடுத்து கொடுக்கிறார் பாருங்க. தன் மீது பழி சொல் வந்துவிடுமோ என்று அஞ்சுபவர்கள் திணையளவு தவறு என்றாலும் திணையளவு குற்றம் என்றாலும் அதனை பனையளவு பனைமரத்து அளவு பெருசா எண்ணி, ஐயோ நமக்கு எதுக்குப்பா அந்த வம்பு, நாம எந்த தப்பும் செய்யாம காலத்தை கழிச்சு நல்லபடியா போகணும் அப்படின்ற எண்ணம் வாழ்வில் மேன்மை தரும். குற்றம் செய்தால் அதன் பகையால் தனக்கு தீங்கு வந்துவிடும், அந்த பகையால் தன்னை அழித்துவிடும் என்ற காரணத்தினாலும் குற்றம் செய்யாமல் தவிர்ப்பவர்களும் பலர் உண்டு. சரிங்களா? பாருங்க, தப்பு செஞ்சா அதனால பழி பாவம் வரும்னு ஒரு பக்கம் செய்யாம இருக்கிறாங்க. அந் குற்றம் செஞ்சு அதனால இப்போ இப்போல்லாம் பாருங்க, நிறைய சின்ன சின்ன பசங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுறாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பல சம்பவம் செயல்களை செய்யறாங்க. இதெல்லாம் என்ன, சின்ன விஷயமாவோ பெரிய விஷயமோ அடுத்தவங்களுக்கும் வருத்தம் அடைவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு அதை தவிர்க்கணும். தனக்கு தீங்கு ஏற்படும் என்று தெரிந்தே குற்ற செயல்களை செய்பவர் நெருப்பின் முன் வைக்கோல் வைத்து அது தீயில் அழிவது போல அழிவர். பாருங்க, இப்போ ஒரு தவறுன்னு தெரியுது, சின்ன சின்ன பசங்க கூட பெரியவங்க யாரா இருக்கட்டும் சரிங்க, மது மாது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறுன்னு தெரியுது. தெரிஞ்சு நாம ஏன் அதை செய்யணும்? பல போதை பழக்க பழக்கங்கள்லாம் இப்போ வந்து ரொம்ப எளிமையான நடைமுறையில் இப்போ இருக்குது. ஸோ இதெல்லாம் தவறுன்னு தெரியுது, தெரிஞ்சும் அதை செய்யறான்னா நெருப்புக்கு பக்கத்துல பஞ்சு வைத்த மாதிரி அவர் வைக்கோல் சொல்ற, நான் பஞ்சு சொல்றேன், அப்ப என்ன ஆகும்? பற்றி எல்லாமே அழிஞ்சு போயிடும். தான் செய்யாத குற்றத்தை தன் குறைகளை கண்டு நீக்கி பிறகு அடுத்தவர் குறைகளை கட களைப்பது எந்த தீங்கும் நேராது. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற குற்றம் என்னன்னு நாம தெரிஞ்சு அதை சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்க குற்றத்தை நாம போயிட்டு சரி செய்ய முற்படலாம். நம்ம முதுகுல இருக்கிற அழுக்க சொரிஞ்சு எடுக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்க முதுகுல அழுக்கு இருக்குது, அடுத்தவங்க கிட்ட வந்து இந்த பிரச்சனை இருக்குது நம்ம சொல்றது நியாயம் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. தம்மிடம் உள்ள செல்வத்தினால் பல நன்மைகள் செய்யலாம் என்று தெரிந்தும் யாருக்கும் உதவாமல் சேமித்து சேமித்து வைத்துக் கொள்வது, அந்த பணம் அந்த செல்வம் நமக்கும் பயன்படாது, அடுத்தவங்களுக்கும் பயன்படாமல் கெட்டு அழிந்துவிடும். செலவிட வேண்டியவற்றிற்கு கூட செலவு செய்யாமல் சேமித்து கஞ்சனாக வைக்கக்கூடிய உள்ளம் குற்றங்களுக்கு எல்லாம் பெருங்குற்றம்னு வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? பாருங்க, நியாயமா முறையா தேவைகளை பூர்த்தி செஞ்சு, இப்ப நமக்கு ஓகே, நம்ம குடும்பத்தை நம்ம சூழ்ந்து இருக்கவங்களுக்கு தேவையான முறையான செலவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை கூட செய்யாம நீ கஞ்சத்தனம் பண்ணி வச்சுட்ட அப்படின்னா அதனால அதை விட பெரிய குற்றம் வேற எதுவுமே இல்லைன்னு வள்ளுவர் சொல்றாரு. எக்காலத்திலும் தான் உயர்ந்தவன் எண்ணி தன்னை பெருமைப்படுத்தி கொண்டு அதனால் அடுத்தவர்களுக்கு நன்மை தராத செயல்களை செய்வதில் தவிர்த்தல் வேண்டும். பாருங்க, இப்போ நான் பெரிய ஆளுங்க, என்ன மிஞ்ச யாரும் இல்லை, இந்த குடும்பத்திலேயே நான் தான் ரொம்ப பெரிய ஆளு, பணக்காரன், ரொம்ப மெத்த படிச்சவன் அப்படின்ற எண்ணம் இருக்குது. சரிங்களா? அந்த எண்ணம் வைத்து அடுத்தவங்களுக்கு நீ எந்த ஒரு உதவியுமே செய்யாம புறக்கணிக்கிற பத்தியா, அதுவும் ஒரு குற்றமாக வள்ளுவர் சொல்றாரு. தான் செய்ய எண்ணுகின்ற நல்ல செயல்களை அடுத்தவர், அடுத்தவர்ன்றது உங்க வள்ளுவர் எதிரின்னு சொல்றாரு, எதிரிகளுக்கு தெரியாமல் பாதுகாத்து செயல்களை செய்து முடிக்க வேண்டும். அப்படி செஞ்சினா உன்னுடைய செயல்களால எதிரிகள் அழிந்து போவார்கள். அவன் நம்ம என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்காம அவன் வந்து நம்மளை தடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது, அவனே அவன் அழித்து கொள்வான். ஸோ இதெல்லாமே வந்து குற்றமாக வள்ளுவர். நம்ம நாம நினைக்கிறதுனா பெரிய பெரிய கொலை குற்றம், பண மோசடி அது இதுன்னு, இந்த குற்றங்களுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கின்ற குற்றங்கள் சின்ன சின்ன விஷயங்களை நமக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு எல்லா பிரச்சனைகளும் எளிதில் தீர்ந்துவிடும். நன்றி.